திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திரு இடைமருதூர். பண் காந்தாரம். இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பொங்கு நூல் மார்பினீர் பூத படையீர் பூங்கங்கை தங்கு செஞ்சடையினீர் சாம வேதமோதினீர் எங்கும் எழிலார் மறையோர்கள் முறையால் ஏத்த இடைமருதில் மங்குள் தோய் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. நீரார்ந்த செஞ்சடையீர் நெற்றி திருக்கண் நிகழ்வித்தீர் போரார்ந்த வெண்மழு ஒன்று உடையீர் பூதம் பாடலீர் ஏரார்ந்த மேகலையாள் பாகம் கொண்டீர் இடைமருதில் சீரார்ந்த கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. அழல் மல்கும் அங்கையில் ஏந்தி பூதம் அவை பாட சுழல் மல்கும் ஆடலீர் சுடுகாடல்லார் கருதாதீர் எழில் மல்கு நான்மறையோர் முறையால் ஏத்த இடைமருதில் பொழில் மல்கு கோயிலே கோயிலாக பொழிந்தீரே. பொல்லா படுதலை ஒன்று ஏந்தி பூரம் காட்டாலீர் வில்லார் புறமூன்றும் ஏரித்தீர் வீடையார் கொடியினீர் எல்லா கணங்களும் முறையால் ஏத்த இடைமருதில் செல்வாய கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. வருந்திய மாதவத்தோர் வானோரேனோர் வந்தீண்டி பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவெய்த பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவெய்த திருந்திய நான்மறையோர் சீராளேத்த இடைமருதில் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்கீரே. சலமல்கு செஞ்சடையீர் சாந்த நீறு பூசினீர் வலமல்கு வெண்மழு ஒன்று ஏந்தி மயான தாடலீர் இலமல்கு நான்மறையோர் இனிதாயேத்த இடைமருதில் புலமல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே. புனமல்கு கொன்றையீர் பொழியின் அதலீர் பொலிவார்ந்த சினமல்கு மால்விடையீர் செய்யீர் கரிய கண்டத்தீர் இனமல்கு நான்மறையோடு ஏத்தும் சீர்கொள் இடைமருதில் கணமல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே. சிலையுய்த்த வெங்கணையால் புறமூன்றெரித்தீர் திரளரக்கன் தலைப்பத்தோம் தின்தோளும் நெறித்தீர் தையல் பாகத்தீர் இலை மொய்த்த தண்பொழிலும் வயலும் சூழ்ந்த இடைமருதில் நலமொய்த்த கோயிலே கோயிலாக நயந்தீரே. மறைமல்கு நான்முகனும் மாலும் அறியா வண்ணத்தீர் கரைமல்கு கண்டத்தீர் கபாலமேந்தும் கையினீர் அரைமல்கு வண்டினங்கள் ஆளும் சோலை இடைமருதில் நிறைமல்கு கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. சின்போர்வை சாக்கியரும் மாசு சேரும் சமணரும் துன்பாய கட்டுரைகள் சொல்லியல்லல் தூற்றவே இன்பாய அந்தணர்கள் ஏத்தும் ஏர்கொள் இடைமருதில் அன்பாய கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. கல்லின் மணிமாட கழுமலத்தார் காவலவன் நல்ல அருமறையான் நற்றமிழ் ஞான சம்பந்தன் எல்லி இடைமருதில் ஏத்து பாடல் இவை பத்தும் சொல்லு வார்க்கும் கேட்பார்க்கும் துயரம் இல்லையே. சொல்லு வார்க்கும் கேட்பார்க்கும் துயரில்லையே. திருச்சிற்றம்பலம். இறைவி பெருநல முலையம்மை உடனுறை இறைவர் மருதவாணர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.